விவேகானந்தரின் முப்பது பொன்மொழிகள். உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்று எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. அப்படி நினைப்பது ஆன்மீகத்திற்கு முற்றிலும் முரண்பட்டது. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய். உன்னை வலிமையுடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவனாவாய். உனக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளேயே உள்ளன. உயர்ந்த லட்சியம் கொண்ட மனிதன் ஒருவன் ஆயிரம் தவறுகள் செய்தால் லட்சியம் ஒன்றும் இல்லாமல் வாழ்பவன் ஐம்பதாயிரம் தவறுகள் செய்வான் என்று உறுதியாகச் சொல்வேன். தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி ஆகிய மூன்றும் வெற்றிக்கு இன்றியமையாதவையாகும். இவை அனைத்திற்கும் மேலாக அன்பு வேண்டும். மனிதனுக்குள் ஏற்கனவே மறைந்திருக்கும் பரிபூரண தன்மையை வெளிப்படுத்துவதுதான் கல்வி. முதலில் கீழ்ப்படிவதற்கு கற்றுக்கொள். கட்டளையிடும் பதவி பிறகு தானாக வந்து சேரும். உன்னால் ஒருவருக்கும் உதவி செய்ய முடியாது, மாறாக சேவை செய்யத்தான் முடியும். உற்சாகத்துடன் வாழ தொடங்குவதுதான் நீ ஆன்மீக வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கான முதல் அறிகுறி. துறவும் தொண்டுமே பாரதத்தின் லட்சியங்கள். இந்த பாதையில் மேலும் செல்லுங்கள், மற்றவை தானாக வந்து சேரும். எனது சகோதரர்களே, நாம் கடுமையாக உழைப்போம். உறங்குவதற்கு இது நேரமல்ல. எதிர்கால இந்தியா நமது உழைப்பை பொறுத்துதான் அமைந்திருக்கிறது. உறுதியுடன் இரு. அதற்கு மேலாக தூய்மையாகவும் முழு அளவில் சிரத்தை உள்ளவனாகவும் இரு. உங்களிடமே நம்பிக்கை வையுங்கள். ஒரு காலத்தில் நீங்கள் வேத காலத்தை சேர்ந்த ரிஷிகளாக இருந்தீர்கள். இப்போது வேறு வடிவம் தாங்கி வந்திருக்கிறீர்கள். சொல், செயல், சிந்தனைகளில் ஒன்றாக விளங்கும் ஒரு சிலரால் உலகையே ஆட்டி வைக்க முடியும். இந்த உண்மையை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். உன் நிலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம். லட்சியத்தை பற்றி கொண்டு முன்னேறியபடியே இரு. அன்பின் மூலம் செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் ஆனந்தத்தை கொண்டு வந்தே தீரும். அறிவு சுரங்கத்தை திறப்பதற்கான திறவுகோல் மன ஒருமைப்பாடே ஆகும். நாம் பலவீனர்களாக இருக்கிறோம், அதனால்தான் துன்பப்படுகிறோம். இயற்கையை வெல்வதற்கே மனிதன் பிறந்திருக்கிறான், அதற்கு பணிந்து போவதற்கல்ல. வெற்றி பெற வேண்டிய அளவிற்கு அவன் கடுமையாக சோதனைகளை கடந்து சென்றாக வேண்டும். அடக்கப்பட்டு சரியான வழியில் செலுத்தப்பட்ட மனம் நம்மை காத்து ரட்சிக்கும். இந்திய மண்தான் என் சொர்க்கம், இந்திய நலனே என்னுடைய நலன். முற்றிலும் ஒழுக்க வழியில் நில், தைரியமாக இரு. உயிரே போனாலும் தைரியத்தை கைவிடாதே. உன் விதிக்கு நீயே காரணம். நீ விரும்பும் வலுவும் உதவியும் உனக்குள்ளேயே உள்ளன. நன்றி.